ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் 22. விஜித்தை தொடர்ந்து வேகமாக மாடி ஏறி வந்த மான்சிக்கு மூச்சு வாங்கியது. ஏந்திழையாள், தண்ணி குடி, இப்படியா வேகமா மாடிக்கு வருவ? அத்தை மாமா கிட்ட சொல்லி கீழே இருக்கிற ரூம்க்கு 2 பேர் ஷிஃப்ட் ஆகணும் என்று கூறி பாட்டிலை நீட்ட அதை தட்டி விட்டார். உங்க அடுத்த திட்டம் தான் என்ன விஜித்? எதுக்காக இந்த டிராமா என்று மான்சி கோபமாக கேட்க விஜித் முகம் மாறியது. லுக் அட் மீ ஏந்திழையாள், உன் அம்மா அப்பாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பழி வாங்க நினைக்கும் போது கூட நான் யார்கிட்டவும் நடிக்கல என்று இறுக்கமாக பேச, அதான் கேக்குறேன், அப்ப பாசமா இருக்கிற மாதிரி நடிக்காத, நீங்க இப்ப எதுக்காக நடிக்கிறீங்க என்று கேட்டார். எனக்கு எப்பவும் நடிக்க வேண்டிய அவசியம் இருந்ததில்லை ஏந்திழையாள். அம்மா உயிருக்கு போராடும் போது மகனா அவங்கள மட்டும் யோசிச்சு செஞ்ச தப்ப இப்போ சரி செய்ய பாக்குறேன் என்று விஜித் அவள் கண்களை பார்த்து கொண்டே கூறினான். நடந்த உண்மை உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்ன தெரியும். ஆனா அப்ப இல்லாத மாற்றம் இன்னைக்கு ஏன் வந்திருக்கு என்று மான்சி வினவ தலையை அழுத்தமாக கோதிக்கொண்ட விஜித் திரும்பி நின்றான். உண்மை தெரிஞ்சாலும் இறங்கி வர என் ஈகோ இடம் கொடுக்கல. ஒரு பிரச்சனை வரும்போதே நீ உன்னை பெத்தவங்க கிட்ட ஓடி வரேன்னா அவங்க உனக்கு கொடுத்த நம்பிக்கை தானே காரணம். அந்த நம்பிக்கை எம்மேலேயே உனக்கு வர நான் என் ஈகோல இருந்து இறங்கி வந்துட்டேன், அவ்வளவுதான் என்று கூறியவன் அவள் கையை பிடித்து கட்டிலில் அமர்த்தியவன் தானும் அவளை நெருங்கி அமர்ந்தான். விஜித் கையிலிருந்து தன் கையை உருவிக்கொண்டவள் விலகி அமர்ந்தாள். நம்ம கதையில லவ் அண்ட் ரொமான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குல்ல என்று இருவருக்கும் இடையே உள்ள இடத்தை நிரப்பிக் கொண்டு விஜித் கூற, அதுக்கு நான் காரணம் இல்லை, என்னோட எதிர்பார்ப்பு எதுவும் உங்க கூட இருந்த நாட்கள்ல எனக்கு கிடைக்கல என்று மான்சி பெருமூச்சுடன் கூறினாள். I know ஏந்திழையாள், நான் மட்டும்தான் காரணம். என்னால நடந்து முடிஞ்சதை மாத்த முடியாது. பட் இனி நடக்க போறது நல்லபடியா கொண்டு போகலாம் என்று கூற மான்சியிடம் அதற்கு பதிலில்லை. மனது வேறு ஒன்றை விஜித்திடம் எதிர்பார்த்தது. அதை அவனிடம் கேட்டு பெறுவதில் அவளுக்கு விருப்பமில்லை. அவனாக வரட்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்துவிட்டாள். சுவரில் மாட்டப்பட்டிருந்த ஓவியத்தை பார்த்து கொண்டிருந்த மான்சியின் முகத்தை தன் புறம் திருப்பிய விஜித், நீ மனசுல நினைக்கிறத சொல்லு ஏந்திழையாள் என்று மென்மையாகவே கேட்டார். மனசுல இருக்கிறதையெல்லாம் பேசுனா இங்க காயங்கள் மட்டும்தான் மிஞ்சும். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நானும் சொல்றேன் என்று கூற அவள் என்ன சொல்ல போகின்றாள் என்று ஓரளவு கணிப்பு இருந்தாலும் அவள் வாய் வார்த்தைக்காக காத்திருந்தாள்.
தப்பு செய்யாம கிட்டத்தட்ட 7 மாசம் என் குடும்பம் உங்களால கஷ்டப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன சமாளிப்பு சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியல. சொந்த எதுவும் வேண்டாம்னு விஜயாத்த வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணும்போது இருந்த உறுதி கடைசி வரைக்கும் இருந்திருக்கணும். கொஞ்சம் கூட லாஜிக்கா யோசிக்காம முடிவெடுத்து ஓடி போனவங்களுக்கு சொந்தம் வேணும்னா அதுக்கு நானும் என்னை பெத்தவங்களும் தான் பலியாடா. உண்மையா சொல்லணும்னா அவங்க சுயநலத்தோட மொத்த உருவம். உங்களுக்கு நல்ல அம்மாவா இருந்திருக்கலாம். எனக்கு அவங்க சுயநலவாதியா தான் தெரியுறாங்க. ஆனா அவங்க சுயநலம் தெரியாம ஆடின முட்டாள் நீங்க. நீங்க ஒரு முட்டாள மட்டும்தான் எனக்கு தெரியுறீங்க. துளி காதல் கூட இல்லாத உங்க முட்டாள்தனம் தெரியாம உங்ககிட்ட சிக்கனா நான் தான் பெரிய முட்டாள். என்னோட சேர்த்து என் அப்பா அம்மாவையும் கஷ்டப்படுத்தி இருக்க. தனது மனதிலிருந்த மொத்த ஆதங்கத்தையும் இறக்கி வைத்த மான்சி விஜித் முகத்தை பார்க்க அதுவோ சலனமின்றி இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது 7 வயசு குட்டி பொண்ணு போட்டோவை. அதை பார்த்து எனக்கு எப்படி காதல் வரும்? அம்மாக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் பண்ண நினைச்சேன். ஆனா எனக்காக தான் உன்னை கல்யாணம் செஞ்சேன். இது உண்மை மான்சி. என் மனசுல இருக்க போற பொண்ணு நீ மட்டும்தான். அன்னைக்கு பீச்சில் உங்ககிட்ட சத்தியம் ஏன் கேட்டேன்னு தெரியுமா? எனக்கே முதல் தடவை நான் செய்யறத நினைச்சு ஒரு பயம். எங்க உண்மை தெரிஞ்சு நீ என்னை விட்டு போயிடுவியோன்னு. எனக்கு பொய்யா நடிக்க தெரியல. அதான் உங்ககிட்ட இல்லாத காதல சொல்லல. பட் நீ என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போன அன்னைக்கு தான் நான் உன்னை எவ்வளோ லவ் பண்றேன்னு உணர்ந்தேன். அந்த பொண்ணு நான் செட் பண்ணல, அதுவும் தருண் வேலைதான். தருண் ஆட்கள் எடுத்த வீடியோவை உங்க அப்பாவை கடத்த அனுப்பின என் ஆட்கள் பிடிச்சிங்கிட்டாங்க. நடந்ததை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட. நீ என்கிட்ட வரணும்னு உன் கஷ்டத்துல கூட கிட்ட வரல. உன் ப்ரையாரிட்டி உன்னை பெத்தவங்க தான்னு நீ சொன்ன கோபத்துல புத்தி மழுங்கி போய் வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்ட. அந்த நேர கோபத்துல எதையும் நான் யோசிக்கல. ஆத்திரத்துல அறிவு கடை கொடுத்துட்டேன். நீ உங்க அப்பாக்காக உருவாக்கின ரிப்போர்ட் போய் அதை என்னால ஈஸியா நிரூபிச்சிருக்க முடியும். பட் உனக்காக மட்டும் அமைதியா இருந்தேன். பணத்தை கொடுத்து அந்த பொண்ணையும் தருண் ஆட்களையும் அடக்கினேன் என்று கூற மான்சி எதுவும் கூறாமல் படுத்துக்கொண்டாள். முழு தவறும் விஜித் செய்யவில்லை என்றாலும் தந்தை கஷ்டத்திற்கு அவனும் தானே காரணம் என்று மூளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த கோபத்தில் வார்த்தைகளை விட மனதின்றி படுத்தவள் உறங்கி போனாள்.
மான்சி உறங்கிய பின்னும் உறக்கம் வராமல் அறைக்குள் நடை பயின்றவன் நடு இரவிற்கு பின்னே உறங்கினான். அடுத்த நாள் மாதாந்திர பரிசோதனைக்கு மான்சி கிளம்ப விஜித்தும் அவளுடன் தயாராகி வந்தான். அவனை பார்த்ததும் மான்சி எதையும் பேசி மனநிலையை கெடுத்துக் கொள்ளாமல் அமைதியாக காரில் ஏறினாள். பரிசோதனை முடிந்து வெளிவரும் வரை அவளிடம் என்ன பேசினாலும் அதற்கு பதிலில்லை. பிரிந்திருந்த காலத்தில் விஜித் செய்த தவறை முன்னிறுத்தி அவன் நினைவை ஒதுக்க முடிந்தவளுக்கு அவன் தன்னிடம் வந்த பிறகு கோபத்தை முகத்திற்கு நேரே காட்ட முடியவில்லை. அதேபோல் அவன் செய்த செயலை மன்னித்து முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. விருப்பத்திற்கும் வெறுப்பிற்கும் இடையே சிக்கி தவித்தவள் மனநிலை என்ன என்பதை அவளாலே உணர முடியவில்லை. மான்சி முழுதாக தன் காதலை உணரும் முன் தன் தவறை மன்னிக்க வேண்டும் என்று நினைத்த விஜித் நேரடியாக நாடியது வெண்பா திலகனின் உதவியைதான். வெண்பா திலகன் இருவருக்கும் அவன் மீது மலையளவு கோபம் இருந்த போதிலும் மகளுக்காக இறங்கி வந்தனர். மான்சி விருப்பங்களை கேட்டு தெரிந்து கொண்டான். ஒவ்வொரு நாளும் மான்சிக்கு பிடித்த ஏதோ ஒன்று அவளுக்கு கிடைத்தாலும் அதை ஏற்க முடியாதவள் ஒரு முறைப்புடன் அவனை கடந்து விடுவாள். விஜயாவின் பொறுப்பு மொத்தமும் அவரது பெற்றோர் செல்வராஜ் கனகா ஏற்றுக்கொள்ள அவரை பற்றி கவலை இல்லாமல் மான்சியை சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கினான். விதிக்கு விஜித்துடன் விளையாட பிடித்திருந்தது போல அவனுடன் மேலும் விளையாடி பார்க்க நினைத்து அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்க மான்சியின் கோபம் மொத்தமும் கணவன் மீது திரும்பியது. அத்தியாயம் 23. மான்சியை சமாதானம் செய்ய விஜித் எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக தோல்வியை தழுவியது. மனதின் வார்த்தைகளுக்கு ஒளி வடிவம் கொடுக்க தெரியாது தவித்தவன் அவளை எப்படி அணுக என்று யோசித்து யோசித்து முடியை பீத்துக் கொள்ள ஆரம்பித்தான். விஜித் முயற்சிகள் புரிந்த மான்சிக்கு அவன் மீதான கோபம் மட்டும் குறையவில்லை. தந்தை கைதான காட்சி மட்டும் அவளது மனக்கண்ணை விட்டு அகலவில்லை. இருவரின் கவனமும் மற்றவர்கள் மீது இருக்க வெண்பாத்திலகனின் பதட்டம் அவர்களுக்கு தெரியாமல் போனது. தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் இருவரும் விஜித் மான்சி வந்துவிட்டால் பேச்சை நிறுத்திவிடுவர். சில நேரம் விஜித் கவனித்தாலும் என்ன என்று கேட்க தயங்கி விலகியே நின்றார். அவர்களிடம் மன்னிப்பு கேட்ட பின்னும் குற்றம் செய்தவனின் மனது அவர்களிடம் உரிமையாக பேச விடாமல் தடுத்தது. நாட்கள் மெதுவாக நகர்ந்து கிட்டத்தட்ட விஜித் மான்சி பெற்றவர்களின் வீட்டிற்கு வந்து ஒரு மாதம் கடந்துவிட்டது. ஆனாலும் அவர்களின் உறவில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இடையில் ஒரு நாள் மான்சிக்கு அழைத்த விஜயா, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்கம்மா. விஜித்துக்கு அங்க வசதி பத்தாது. ரொம்ப கஷ்டப்பட்டாலும் உனக்காக தான் அங்க இருக்கிறான் என்று கூற அருகில் இருந்த கணவனை முறைத்து பார்த்தாள். எங்க அப்பாவுக்கு ஜெயில கிடைச்ச வசதியை விட தான் அதிகமான வசதி தான் நாங்க கொடுத்திருக்கோம் என்று ஆரம்பித்த மான்சி விஜித் செய்த செயலை பட்டியலிட ஆரம்பித்து விட்டாள். விஜித் விஜயாவை பேசியே சமாதானம் செய்ய அவரும் அதற்கு பின் மான்சியை அழைப்பதில்லை. முதல் நாளுக்கு பின் பெரிதாக பேச்சும் அவர்களிடையே இல்லாமல் போக விஜித் முதல் முறை சோர்வாக உணர்ந்தான். வீட்டில் ஆட்கள் இருந்தும் தன்னிடம் மட்டும் எதையும் பேசாமல் இருக்கும் போதுதான் மான்சி தன் வீட்டில் எப்படி இருந்திருப்பாள் என்று உணர முடிந்தது. நினைத்ததை நினைத்த நேரத்தில் பேச முடியாமல் தவிப்பது கூட கொடுமையான விஷயம்தான் என்பதை இந்த ஒரு மாத காலம் அவனுக்கு நன்கு உணர்த்தியது. சில நேரம் அதீத பசியில் வீட்டிற்கு வரும் நேரம் அவனுக்கு பிடிக்காத உணவுகள் மேஜையில் இருக்கும். வெண்பா வேண்டுமென்று செய்திருக்க மாட்டார் அப்படி. வெண்பாவிற்கு விஜித் உணவு பழக்கம் தெரிந்திருந்தால் அதற்கு ஏற்றார் போல சமைத்திருப்பார். அதை உணர்ந்த விஜித் முடிந்தவரை உணவை வீணடிக்காமல் சாப்பிட்டு விடுவான். விஜித் சாப்பிடும் அளவை வைத்தே வெண்பா அந்த உணவு அவனுக்கு பிடிக்குமா இல்லையா என்பதை கண்டு கொண்டு அதற்கு ஏற்றார் போல சமைக்க ஆரம்பித்தார். முழு மனதாய் மன்னிக்காத போதே தனக்கு தேவையானதை வெண்பா செய்து கொடுக்க உணவு விஷயத்தில் தான் மான்சிக்கு செய்தது கண்முன் வந்து போக அடுத்த பிடி உணவு தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. சாரி எந்திழையாள் என்று விஜித் மன்னிப்பு கேட்க மான்சி புரியாது பார்த்தாள். சாப்பாடு பேச்சு ரெண்டும் தனி மனித சுதந்திரம்தான். அதுல கூட நான் உன்னை ரொம்ப குடும்பம் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே நான் உனக்கும் உன் அப்பா அம்மாக்கும் செய்ததை நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு என்று கூறிவிட்டு பால்கனியில் சென்று நின்று கொண்டான். தவறு செய்தவரை தண்டிக்க மனசாட்சியை விட வேறு பெரிய நீதிபதி தேவையில்லை. விஜித் மனதை அவனுக்கான தண்டனையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டிருந்தது. விஜித் உண்மையிலேயே தனது தவறை உணர்ந்து வருந்துவது மான்சிக்கு தெளிவாக தெரிந்தது. ஆனாலும் காயம் கொண்ட மனது அவனுக்கு மன்னிப்பை மட்டும் கொடுத்து விடக் கூடாது என்று தடுத்து விட்டது. நள்ளிரவிற்கு பின் உறங்கிய இருவரும் காலையிலும் உணவு நேரத்திற்கு தான் எழுந்தனர். இருவரும் தயாராகி கீழே வரும் நேரம் செல்வராஜ் பெரியப்பா வெண்பாவிடம் கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். அங்க என் பொண்ணு தனியா கடந்து கஷ்டப்படுறா, ஆனா அதை பத்தி கவலைப்படாம உன் பொண்ணையும் மாப்பிள்ளையும் உன் கூட வச்சு சீராட்டுற. இதுவே விஜயா அந்த பையனோட பெத்த அம்மாவா இருந்திருந்தா எப்படி தனியா விட்டுட்டு வந்திருப்பானா என்று பேச கோபத்தில் விஜித் நரம்புகள் புடைத்து கொண்டு வந்தது. என்ன இருந்தாலும் பெத்தவளுக்கு கிடைக்கிற மரியாதையும் உரிமையும் மத்தவளுக்கு கிடைக்காது என்று செல்வராஜ் பெரியப்பா பேச விஜித் அவர் முன் வந்து நின்றான். கோபத்தில் விஜித் வார்த்தைகளை விட்டுவிடக் கூடாது என்று அவன் கரத்தை பிடித்த மான்சி மறுப்பாக தலையசைக்க அவள் கையை விலக்கியவனுக்கு கோபம் மட்டும் கட்டுக்குள் வர மறுத்தது.
நான் என் அம்மாவை தனியா விட்டுட்டு வரல, அவங்க அப்பா அம்மா கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன். அண்ட் எனக்கும் என் அம்மாவுக்குமான உறவை நீங்க கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம்
என்று கூறியவன் வேகமாக வெளியேறினான். விஜித் சென்ற பிறகும் செல்வராஜ் பெரியப்பாவின் வாய் ஓயவில்லை. விஜயாவை குடும்பமாக சேர்ந்து கொடுமை செய்வதாக பேசி அவருக்கே வாய் வலித்த பின் தான் சென்றார். அவர் சென்ற பின் வெண்பா சோர்ந்து அமர மான்சிக்கு தாயை நினைத்து கவலை தோன்றியது. மா, நான் வேணும்னா அந்த வீட்டுக்கு போகட்டுமா என்று தயங்கி கேட்க தலையை உயர்த்தி மகளை பார்த்தார். உன்னால அது உன் என் வீடுன்னு உரிமையா சொல்ல முடியல. இனி யாருக்காகவும் யோசிக்காத மான்குட்டி. முழு மனசா உன்னால உன் வீடு உன் குடும்பம்னு ஏத்துக்க முடிஞ்சா மட்டும் சொல்லு என்று முடித்து கொண்டவர் எழுந்து நடக்கும் போது அவர் நடை சற்று தடுமாறியது. வெண்பா, மெதுவா எழுந்திருக்கணும், இந்த மாதிரி நேரத்துல கவனமாறு என்று கூறி கைத்தாங்களாக மனைவியை அறைக்குள் அழைத்து செல்ல மான்சி கவனம் பெற்றவர்கள் மீது திரும்பியது. இந்த மாதிரி நேரம் என்று தந்தை கூறியது மட்டும் மூளைக்குள் ஓடிக்கொண்டிருக்க தாயின் உடல்நிலை குறித்த அச்சம் அவளை பிடித்து கொண்டது. வேகமாக கதவை தட்டாமல் திறந்து கொண்டு பெற்றவர்களின் அறைக்குள் செல்ல திலகனின் தோளில் சாய்ந்திருந்த வெண்பா மகளை கண்டதும் பதட்டத்துடன் விலகி அமர்ந்தார். மா, உங்களுக்கு என்ன செய்யுது என்று கேட்க வெண்பா பதில் கூற முடியாது கணவனின் முகம் பார்த்தார். ஒன்னும் இல்லடா மான்குட்டி என்று திலகன் சமாளிக்க பார்க்க மான்சி அதை ஏற்பதாக இல்லை. நான் ஜெயில இருந்த நாள்ல இருந்து அம்மாக்கு பிபி பிரஷர் அதிகமாயிட்டு, இன்னைக்கு அவ பெரியப்பா பேசவும் பிரஷர் அதிகமாகி தலை சுத்தல் வந்திருக்கு என்று திலகன் கூற அன்று முழுவதும் தாயை விட்டு நகரவில்லை. வெண்பா எவ்வளவோ மறுத்தும் அவரை விட்டு நகராமல் உடன் இருந்து பார்த்து கொள்ள ஆரம்பித்தாள். இரவு வீடு திரும்பிய விஜித்திடம் எல்லாவற்றிற்கும் காரணம் அவன்தான் என்று சண்டையிடவும் மறக்கவில்லை. எங்க அம்மா எவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பாங்க தெரியுமா? இப்ப உங்களாலதான் உடம்புக்கு நோய் எழுத்துக்கிட்டாங்க என்று மான்சி கூறும் போதே மான்சிக்கு இரவு உணவு ஓங்கரித்து கொண்டு வெளியே வந்தது. அவளை கைத்தாங்களாக ஓய்வறைக்கு அழைத்துச் சென்றவன் அவள் வாந்தி எடுத்து முடித்ததும் தண்ணீர் துண்டு என்று ஒவ்வொன்றாக எடுத்து கொடுக்க அவன் கவனிப்பை பார்த்த மான்சி காலையிலிருந்து வெண்பாவை திலகன் கவனித்துக் கொண்ட நினைவுகள் வந்து போக மீண்டும் தலை சுற்றுவது போல இருந்தது. தன்னை சமாளித்துக் கொண்டு வெளியே வந்தவள் நேராக சென்றது பெற்றவர்களிடம்தான். மா, உங்களுக்கு என்ன செய்யுது?
மறைக்காம உண்மையை சொல்லுங்க என்று கேட்ட மான்சிக்கு கண் கலங்கியது. வெண்பாவிற்கு தனது உடல்நிலையை மகளிடம் மறைக்கும் எண்ணமெல்லாம் இல்லை. ஆனாலும் மகள் எப்படி அதை எடுத்துக்கொள்வாள் என்ற பயத்திலேயே சொல்லாமல் இருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக திலகன் மீது போடப்பட்ட வழக்கு முடிவுக்கு வந்திருந்தாலும் தனது உடல்நிலை புதிதாக பூகம்பத்தை கிளப்பக்கூடும் என்றே அமைதியாக இருந்தார். இப்போது மகள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கேட்க தனது மருத்துவ அறிக்கையை மகளிடம் கொடுத்து விட்டார். அதிலிருந்த ஒவ்வொரு வரிகளும் மான்சிக்கு பிரளயத்தை உண்டாக்க போதுமானதாக இருந்தது. கேரளால நாங்க இருக்கும்போதுதான் தெரிஞ்சது. கேஸ் நடக்கும்போது இதை பத்தி உங்ககிட்ட சொல்ல தோணல, அப்புறம் யார்கிட்டவும் சொல்ல முடியல என்று எல்லாவற்றையும் சொல்லி முடித்த வெண்பாவிற்கு மகள் முகத்தை பார்க்க முடியவில்லை. மா, இதுல உங்க தப்பு எதுவும் இல்லை, இனி நான் பாத்துக்கிறேன் என்று வெண்பாவிற்கு ஆறுதல் கூறி முடித்தவள் தனது அறைக்கு வந்தாள். இப்போ சந்தோஷமா? இன்னும் உங்களால நாங்க எவ்வளவு அசிங்கப்பட வேண்டியது வருமோ தெரியல என்று வெண்பாவின் மருத்துவ அறிக்கையை விஜித் மீதே விட்டெறிந்தாள். மான்சியின் செயலில் கோபம் வந்தாலும் அதை அடக்கிக் கொண்டு மருத்துவ அறிக்கையை கையில் எடுத்தான். முழுவதும் படித்து முடித்தவன் தலையில் கை வைத்து விட்டு அமர்ந்து விட்டான். தங்கள் வாழ்வில் இப்படி ஒரு திருப்பம் வரும் என்று யாரும் நினைத்திருக்கவில்லை. விதி தன் விளையாட்டை சிறப்பாக ஆரம்பித்து விட்டது.
அத்தியாயம் 24, இறுதி அத்தியாயம். விஜயா கணவனின் மகன்தான் விஜித் என்று தெரிந்த பின் அவன் கோபத்திற்கு காரணம் பெண் தராதது மட்டும்தான். அதுவும் காலப்போக்கில் சரியாகிவிடும் என்ற எண்ணத்தில் வெண்பா திலகனும் கேரளா அருகில் இருக்கும் தங்கள் பழைய வீட்டிற்கு குடியேறினர். மகள் வாழ்வு நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நடுத்தர வயது தம்பதியர் தங்களுக்கான நேரத்தை செலவிட ஆரம்பித்தனர். இதில் வெண்பா தனக்கு நாள் தள்ளி போனதில் முதலில் பயந்து போனார். 45 வயதில் தனக்கு இன்னொரு குழந்தையா வரும் என்று யோசித்தவருக்கு கணவனிடம் சொல்லக்கூட கூச்சமாக இருந்தது. முதல் குழந்தைக்கு பின் 2 வருடம் அடுத்த குழந்தை வேண்டாம் என்று தள்ளி போட்டவர்கள் மான்சியை வளர்ப்பதில் கவனத்தை செலுத்தினர். பின் தங்களுக்கு கடவுள் கொடுத்தது ஒரு குழந்தைதான் போல என்று மனதை தேற்றிக் கொண்டனர். மகளுக்கே திருமணம் முடிந்துவிட்ட பின் தான் குழந்தை பெற்றால் ஊரும் உறவும் என்ன பேசும் என்று நினைத்தவருக்கு இந்த குழந்தை வேண்டாம் என்ற எண்ணம் மட்டும் வரவில்லை. அந்நேரத்தில்தான் திலகன் கைது, வழக்கு என்று நாட்கள் நகர யாரிடமும் தனது தாய்மை பற்றி மூச்சு விட முடியவில்லை. இதில் மகளும் கணவனை பிரிந்து வந்துவிட திலகன் மான்சி மற்றும் வயிற்றில் இருக்கும் குழந்தை என்று யாரை பார்ப்பது என புரியாது தவித்தார்.
திலகனை வெளியே கொண்டு வர சரவணன் கொடுத்த யோசனைதான் போலி குடும்ப கட்டுப்பாடு சான்றிதழ். முதலில் அதை பற்றி வெண்பாவிற்கு கூட தெரிந்திருக்கவில்லை. தெரிந்தபோது கணவன் வெளியே வந்தால் போதும் என்று தனது கர்ப்பம் பற்றி கூறாது விட்டுவிட்டார். வழக்கு முடிந்து திலகன் இயல்பு நிலைக்கு திரும்பும் முன் வெண்பா கருவின் வளர்ச்சி 2 மாதத்தை கடந்துவிட்டது. கணவன் மற்றும் மகளின் நலனை கருத்தில் கொண்டு கருவை கலைத்துவிட நினைத்த போது திலகன் கண்டு கொண்டார். தனக்கு என்ன ஆனாலும் கருவை கலைப்பதில் அவருக்கு உடன்பாடில்லை. இதை பற்றிய வாக்குவாதம் நடந்து இருவரும் மருத்துவரை காணச் சென்ற போது வெண்பா வயிற்றில் வளரும் சிசு 3 மாத வளர்ச்சியை நிறைவு செய்திருந்தது. மருத்துவ அறிக்கையை படித்த விஜித் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. ரவிக்கு அழைத்த விஜித் செய்ய வேண்டியதை கட்டளையிட மான்சி அவனை பார்த்து வியந்து கொண்டிருந்தாள். தன்னை பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்து கண் சிமிட்டு விட்டு தனது உரையாடலை தொடர்ந்தான். விஜித் தன்னை பார்த்து கண் சிமிட்டியதும் மான்சி திரும்பி அமர்ந்து கொண்டாலும் அவள் கவனம் முழுவதும் அவன் பேசுவதில் தான் இருந்தது. விஜித் கட்டளையின்படி தருண் மற்றும் திலகனின் தமக்கை மகன் இருவரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட அவர்கள் திலகனுக்கு எதிராக தாங்கள் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். மேலும் விஜித் பத்திரிகையாளர்களை அழைத்து தான் தான் மாமனாரை விடுவிக்க போலி குடும்ப கட்டுப்பாடு சான்றிதழ் தயாரித்ததாக கூறினான். ஒவ்வொரு பத்திரிகைக்கும் அவன் வாரி இறைத்த பணம் திலகனை அப்பாவியாகவும் அவரை காக்க விஜித் உதவியதாகவும் வருண் மற்றும் அவனது கூட்டாளிகள் தண்டனைக்குரிய குற்றவாளிகள் என பாதி உண்மை மீதி பொய்யாக செய்திகளை வெளியிட்டது. இந்த புதிய செய்தி மக்களிடம் பரவி அடங்கும் நேரம் விஜித் தனது மனைவியின் வளைகாப்பு வைபவத்தை கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்து கோலாகலமாக நடத்தினான். இப்போ இவ்ளோ ஆடம்பரம் தேவையா என்று கேட்ட மான்சியிடம், கண்டிப்பா தேவைதான். ஒண்ணு, மக்கள் உங்க அப்பா நியூஸ பத்தி இனி பேசக்கூடாது. எனக்கு நம்ம கல்யாணத்துல செய்ய முடியாததை இதுல செய்யணும் என்று கூறி அவன் விருப்பப்படி அனைத்தையும் செய்து முடித்தான். இந்தியாவின் பெரும் பணக்காரர்கள், திரையுலக நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என்று மக்களுக்கு அறிமுகமான அனைவரும் விஜித் வீட்டு நிகழ்வில் கலந்து கொள்ள மக்கள் கவனம் திலகனை மறந்து வளைகாப்பு நிகழ்வில் திரும்பியது. வளைகாப்பு நிகழ்வுகள் அனைத்தும் முடியும் முன் மான்சி மிகவும் சோர்ந்து போனாள். விஜித் அவளுக்காக வெந்நீர் தயாராக வைத்திருக்க குளித்துவிட்டு வந்தவளுக்கு தூக்கம் மட்டும் வரவில்லை. விஜித் குறைகளை தாண்டி அவனது நிறைகள் கண்முன் நிற்க அவனுக்கான நியாயத்தை கொடுக்க அவள் மனது கூறியது. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ஆரம்பித்தவளின் இதழில் தன் விரல் வைத்து தடுத்தவன், தூங்கு எந்திரியால், உன் மேல எனக்கு இருக்கிற காதலை மட்டும் நீ உணர்ந்தா போதும், எனக்கு வேற எதுவும் தேவையில்லை என்று விஜித் கூற மன நிறைவுடன் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டான். நீண்ட நாட்களுக்கு பின் மனைவியிடம் கிடைத்த நெருக்கத்தை கண்மூடி அனுபவிக்க அவன் மார்பிலே பெண் அவள் துயில் கொண்டாள். மெல்ல அவளை தலையணையில் படுக்க வைத்தவன் அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். பொறுமையா உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் ஏந்திழையாள், நம்ம கதை கூட காதல் கதையா இருந்திருக்கும் என்று கூறியவன் அவள் முகம் முழுவதும் பார்த்து கொண்டே உறக்கத்தை தழுவினான். அடுத்து வந்த நாட்கள் அனைத்தும் மான்சிக்கு மகிழ்ச்சியுடன் கழிந்தது. திலகன் வெண்பா எவ்வளவோ மறுத்தும் அவர்களையும் அழைத்து கொண்டு விஜித் தங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டான். குறைந்தபட்சம் குழந்தை பிறந்து வளர்க்க கற்றுக்கொள்ளும் வரை உடன் இருக்க வேண்டும் என்று மான்சி கேட்டுக்கொண்ட பின்னே இருவரும் அங்கு வர சம்மதித்தனர். திலகன் மான்சி பிறக்கும் போது வெண்பா இழந்ததை திருப்பிக் கொடுக்கும் முனைப்புடன் வெண்பாவை கவனித்துக் கொண்டார். மாமனாரின் செயலை பார்க்கும்போது சில சமயம் விஜித் கடுப்பாவதுண்டு. சும்மா ஒரு பேச்சுக்கு உங்க அப்பா அம்மா செகண்ட் ஹனிமூன் போயிருக்கிறதா சொன்ன, அத உன் அப்பா உண்மையா கேட்டார். இதுல அவர் பண்ற பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் அவர்கிட்ட மனைவியை கவனிப்பது எப்படின்னு கிளாஸ் போகணும் போல என்று விஜித் மான்சியிடம் போலியாக குறைப்படிப்பதும் அதற்கு அவள் முறைப்பதும் வாடிக்கையானது. மருத்துவர் குறித்து கொடுத்த நாளுக்கு இரு தினம் முன்னே வலி எடுத்து மான்சி பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். விஜித் சொன்னது போலவே தனது மகள் விஜிதா ஏழுசையாளை கைகளில் வைத்து தாங்க ஆரம்பித்தான். மகள் என்று வரும்போதும் மனைவி கூட அவனுக்கு இரண்டாம் பட்சமாக மாறிவிடுவதுண்டு. அந்த நேரங்களில் மான்சியின் செல்ல கோபங்களும் அதற்கு மகள் உறங்கிய பின் விஜித் சமாதானங்கள் என்று நாட்கள் நகர்ந்தது. வெண்பாவிற்கு வயது அதிகம் என்பதால் அறுவை சிகிச்சை மூலமாக ஆண் குழந்தை பிறந்தது. சொந்தங்களில் சிலர் இந்த வயதில் பேத்தி பிறந்த பிறகு பிள்ளையா என்று கேலியாகவும் சிலர் வெண்பாவின் மீது அக்கறை கொண்டும் பார்த்து விட்டு சென்றனர். விஜித் மகளை எப்படி பார்த்து கொண்டானோ அதை போலவே தனது குட்டி மச்சான் மானவ் ஏரமுதனையும் பார்த்து கொண்டான். வெண்பாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு முழு ஓய்வு கொடுக்க விரும்பி அவர்களை கவனித்துக் கொள்ள தனி வேலையாட்களையும் நியமித்தான். விஜயாவும் ஓரளவு எழுந்து நடமாட ஆரம்பித்ததும் பிள்ளைகளை பார்த்து கொண்டே நேரத்தை கடத்த ஆரம்பித்தார். ஏரமுதன் முதல் பிறந்த நாள் வரை திலகன் வெண்பா தம்பதியர் விஜித் வீட்டில்தான் இருந்தனர். பல பல சமாதான பேச்சுகளுக்கு பின்னே அவர்கள் தனியே செல்ல மான்சியும் விஜித்தும் அனுமதி கொடுத்தனர். ஏரமுதன் இல்லாம வீடு ரொம்ப வெறுமையா இருக்கு என்று விஜித் கூற மான்சி தம்பியின் நினைவில் புன்னகைத்துக் கொண்டாள். விஜிதா வெண்பாவை போல அமைதியான குணம் கொண்டவள். பெரிதாக சேட்டை அவளிடம் இருக்காது. ஆனால் அவளுக்கும் சேர்த்து மானவ் சுட்டித்தனத்தால் வீடு எப்பொழுதும் கலகல என்று இருக்கும். நடக்க ஆரம்பித்த உடனே அவனது சேட்டைகளும் ஆரம்பித்து விட்டது.
உன்ன மாதிரி உன் தம்பியும் என்று சிறுவயது மான்சி செய்த சேட்டைகளை வெண்பா திலகன் கதையாக கூற விஜித் புன்னகையுடன் கேட்டுக்கொண்டிருப்பான். நாம வேணும்னா மாணவ மாதிரி இன்னொரு சேட்டைக்கார பையனை பெத்துக்கலாமா என்று மான்சி கேட்க விஜித் வேகமாக அவள் புறம் திரும்பினான். நீ கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா என்று கூறிக்கொண்டு மனைவியை நெருங்க மகள் காலை அசைத்து கோலி சொல்லி எழுப்பினாள். மகள் விழித்து கொண்டாளோ என்று பார்க்க விஜித் திரும்ப தலையில் அடித்து கொண்ட மான்சி கணவனையும் மகளையும் பார்த்து கொண்டே கண்ணயர்ந்தாள். முற்றும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.